எல்லா புகழும் இறைவனுக்கே. இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஜாஸ்மின். இவ்வுலக வாழ்க்கையில் எவ்வளவு பேர் நம்முடன் இருந்தாலும் உதவினாலும் சந்தோஷப்படுத்தி பார்த்தாலும் நம் அனைவருடைய குறிக்கோள் என்பது ஒன்றுதான், மறுமையில் சொர்க்கம் வேண்டும். அதற்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திட்ட இலகுவான வழி என்பது குர்ஆன் ஓதுவதும் அதன் வழி நடப்பதுமே ஆகும். அதனால் வாங்க நம்ம குர்ஆனை எழுத்து கூட்டி கூட்டி ஓத ஆரம்பிக்கலாம். அதற்கும் allahpodhumanavan. வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அல் பக்கரால 220லிருந்து 224 வரைக்கும், சரிங்களா? நம்ம இதை ஓதுறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது 4 எழுத்து இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ப, நா, தா, யா பார்த்தோம் இல்லையா? இதை நாலுத்தையும் சேர்த்து வச்சு ஒன்றா இந்த குர்ஆன் ஓதி முடிச்சதுக்கு அப்புறமேல நான் கொடுக்குறேன், பாருங்க. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபி இத் து இன் யா ஃபித் துன்யா வ இல் ஆஹிரஇத் முடிச்சுக்கிறோம். வல் ஆஹிரத் வ யா is அ லு யு ந க வ எஸ் அலூனக அ நி இல் அனில் ய தா மா யதாமா கு இல் குல் இ is law who இல். ஏன்னா இங்கே டபிள்யூ எழுத்து வர்றதுனால இங்கே ஹுன்னுன்னு படிக்காமல் ஹுல்லுன்னு சேர்த்துக்கிறோம், சரிங்களா? ஹுல் is law ஹுல் ல who இம் லஹும் ஹ இ ருன் ஹைர. இங்கே ஹைருன்னு நம்ம முடிக்கிறனால ஹைருன்னு முடிச்சுக்கிறோம். அதே நீங்கள் சேர்த்து ஓதணுன்னா ஹைருன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு அப்படியே போகலாம், சரிங்களா? வ இ இன் வ இன் து ஹ லி து இவ் துஹாலி தூவ who இம் ஹும் ஃப இ இஹ் வா நு கு இம் ஹும் ஃப இஹ் வா நுக்கும் வ இல் லாஹு வல்லாஹு யா இக் ல மு இல் யா லமுல் மு if C the முஃப்சித மி ந இல் மினல் மு இஸ்லி இஹ் முஸ்லிஹ வ ல இவ் வலவ் ஷா அ இல் லாஹு வலவ் ஷா அல்லாஹு ல அ இக் ந த கு இம் ல அ அக் நதகும் இ இன் ந இல் லாஹ இன்னல்லாஹ அ ஜி அ ஜி இ ஜுன் அசீசுன். ஹ கி இ இம் ஹக்கீம். வ லா வலா த இன் கி ஹு இல் மு இஷ் ரி கா தி வலா தன் கிஹுல் முஷ்ரி காத்தி. ஹ இ தா ஹத்தா யு இக் மி இன் ந யுக் மின்ன. வ ல அ வல அ ம து இம் அமதும் அமதும் மு இக் மி ந துன் முக் மின துன். ஹ இ ரு இம் ஹைரும். மீ இம் இங்கே வந்துக்கிறோம், சரிங்களா? மீ இம் மு இஷ் ரி க திவ் வ ல இவ் மிம் மோஷரி கத்திவ் வளவ். அ இக் ஜ ப இத் கு இம் அக் ஜபத்து ஜபத்துக்கும். வ லா வலா து இன் துன் கி ஹு இல் வலா துன் கிஹுல் மு இஷ் ரி கி இ ந முஷ்ரிகீன. வ ஹ இ தா ஹத்தா யு இக் மி நு இவ் யுக் மினூவ. வ ல அ இப் தும் மு இக் மி நுன் வ வல அபுதும் மோக மினுன். ஹ இ ரு இம் ஹைரும். மீ இம் மு இஷ் ரி கிவ் மிம் மிம் முஷ்ரி கிவ் வ ல இவ் வளவ். அ இக் ஜ ப கு இம் அக் ஜபக்கும். உ லா இ க உலாயிக்க. யா இத் யத். உ இவ் ந ஊன. இ ல இன் நா இர் இளன்னார். வ இல் லாஹு வல்லாஹு. யா இத் யத். உ இவ் ஊவ். இ ல இல் இலல். ஜ இன் ந தி ஜன்னதி. வ இல் வல். ம இக் ஃபி ர தி மக் ஃபிரத்தி. பி இ இத் நி he B இது நீஹ்னு முடிச்சுக்கலாம். பி இத் நீஹ்.
வ யு ப இ நு வ யுபையினு ஆ யா திஹி ஆ யா திஹி ஆயாத்திஹி லி இன் நாசி லின்னாசி ல அ இல் ல ஹு இம் ல அல்லஹும் யா த த இக் க ரு இவ் இன் யத் தக் கரூன் யத தக்கரூன் வ யா இஸ் வ எஸ் அ லு இவ் அலூவ் ந க அ நி இல் ம ஹி இ இத் எஸ் அலு நக்க அனில் மஹீத் மஹித். இ he E plus இ இல்லை, அப்போ ஹீன்னு ஆயிடுச்சு, இதுன்னு முடிச்சுக்கிறோம். அனில் மஹீத். கு இல் குல் ஹு வ ஹுவ அ தன் அதன் ஃப இக் த ஜி லு இன் நி சா அ ஃபக் தசிலுன் நிசா நிசா அ ஃபி இல் ஃபில் ம ஹி இ இத் மஹித். வ லா வலா த இக் ர பு இவ் வலா தக்ரபூவ் ஹு இன் ந ஹுன்ன ஹ இத் தா ஹத்தா யா இத் ஹு இர் இன் யத் ஹுர்ன ஃப இ தா ஃப இதா த த இஹ் ஹ இர் ததஹர் ந ததஹர்ன ஃப இக் ஃபக் து இவ் ஹு இன் ந ஃபக் தூ ஹுன்ன மி இன் மின் ஹ இ சு ஹைசு அ ம ர கு மு இல் லா இஹ் அமர குமுல்லாஹ இ இன் ந இல் லாஹ இன்னல்லாஹ யுஹிப் யு he இப் பு இத் த இவ் வா பி இ ந யுஹிப்புத் தவ்வாபீன வ ஹு வ. பாருங்க, இங்க ஒரு குட்டி இதுதான் இருக்கு, அதுக்கு கீழே ரெண்டு புள்ளி வந்துச்சு. கீழே ரெண்டு புள்ளி வந்தா என்ன சொல்லணும்? யா தானே சொல்லணும். அப்ப வ யு he, இது வந்து ஹி, அந்த எழுத்தை நான் அப்புறம் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு, சரிங்களா? வ யூ ஹி இ பு இல் மு த த இ ஹி ரி இ இன். பாருங்க, வ யுஹிப்புல் முத்தஹிரீன். நி சா நிசா உ கு இம் நிசாவுக்கும் ஹ இர் சு இல் ல கு இம். ஏன்னா இங்கே துண்ணுன்னு சொல்லலை, பக்கத்தில் புள்ளி வச்ச எழுத்து வர்றதுனால ஹர் சு ஹர் சுல் லக்கும் ஃப இக் ஃபக் து இவ் தூவ ஃபக் தூவ ஹ இர் ச கு இம் ஹர் சக்கும் அ இன் நா அண்ணா ஷி இக் து இம் ஷிக் தும் வ க இ தி மு இவ் வ கத்திமூவ் லி அ இன் ஃபு சி கு இம் லி அன்ஃபுசிக்கும் வ இத்த கு இல்லாக வத்த குள்ளாக வ இக் ல மு இவ் வ லமூவ அண்ண கு இம் அன்னக்கும் மு லா கு இவ் இஹ் முலா கூஹ வ ப இஷ் ஷி ரி இல் வ பஷிரில் மு இக் மி நி இ இன் முஃமினீன் வ லா வலா த இஜ் த இஜ் அ லு இல் லாஹ தஜ் அலுல்லாஹ உ இர் உர் த த இல் லி அ இ மா நி கு இம் உர் த தல் லி ஐ மானிக்கும் அ இன் அன் த ப இர் ரு இவ் தபர்ருவ் வ த இ த கு இவ் வ வ தத்தகூவ் வ து இஸ்லிஹு இவ் வ துஸ்லிஹூவ் ப இ ந இன் நா is by நன்னாஸ் வ இல் லாஹு வல்லாஹு ச மி இ உன் சமீ உன் அ லி இ இம் அலீம். சதக்கல்லாஹுல் அதீம். இப்போ நம்ம எழுத்துக்கூட்டி எழுத்து இந்த 4 எழுத்தையும் நம்ம பார்ப்போமா? இப்போ பாருங்களேன், இது நான் என் கைப்படவே நான் எழுதி வச்சுருக்கேன் இதை. ஓகேங்களா? இதை நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்க, இப்போ இதில் நம்ம பா, நா, யா, அப்புறம் தா. ஓகேங்களா? இது நாலுலையுமே நாலு எழுத்தையும் சேர்த்து இப்போ ஒன்றா ஓத போகிறோம். முன்னே தனித்தனியாக கொடுத்தேன் இல்லையா, இப்போ ஒன்றா ஓத போகிறோம். இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்ச வேண்டியது 10 எழுத்தை நினப்பு வச்சுக்கோங்க போதும். எல்லா எழுத்துக்கும் இதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தமிழில் ஓதும்போது தமிழில் வந்து கா, ங, ச, ஞா எல்லாம் படித்தோம் இல்லையா, அதே போல தான் கா, கா, கி, கீ, கூ, கூன்னு படித்தோம்ல, அதே போல் நினப்பு இந்த 10 உச்சரிப்பை நினப்பில் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா எழுத்துமே அரபி எழுத்து எல்லா எழுத்தையுமே ஈஸியாக படிச்சிடலாம். சரிங்களா? பாருங்க, இப் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாவை பார்க்க போகிறோம். அதில் பாருங்கள் இப். நீங்கள் வந்து ப்ரொனவுன்சேஷன், அதாவது உச்சரிப்பு வந்து மாறுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கவலையே படாதீங்க. ஏன்னா இப்போ பாருங்களேன், இப்புன்னு சொல்கிறோம் நம்ம படிக்கும்போது நினப்பு வச்சுக்கிறதுக்காக. இப்போ பாருங்களேன், நம்ம ரப் ரப் ரப், அந்த இப்பு பார்த்தீங்களா எப்படி வருது? அப்போ நம்ம ஓத ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேலு நம்ம கேட்க கேட்க ஆடியோவில் கேட்க கேட்க நம்மளுக்கு அந்த ப்ரொனன்சியேஷன் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு மாறிடும். சரிங்களா? அதனால் வேண்டி பார்த்துக்கோங்க. இப்போ இப்பு பாக்கு பாலை நம்ம பார்க்குறோம். அப்போ மேலே புள்ளி வந்துச்சுன்னா இப். பாருங்க, மேலே ஒரு குறி வந்துருச்சு பா. அடுத்தது பா, ஒரு அலிஃப் சேர்ந்துருச்சுன்னா பான்னு சொல்கிறோம். அதே போல் ஒரு கோடும் வந்து பாக்கு மேலே ஒரு கோடும் வந்து மேலே ஒரு கமா மாதிரியும் வந்துச்சுன்னா அதையும் நம்ம பான்னு சொல்லலாம். அதனால தான் இது ரெண்டுமே பா தான். அதே போல் கீழே கோடு வந்துருச்சுன்னா பி சொல்கிறோம். அதே போல் பிக்கு கூட ஒரு ஈ சேர்ந்துச்சுன்னா யால கீழே ஒரு குறி வரும்ல, அந்த எஸ் மாதிரி வர்றதுல கீழே வளைஞ்சு அது மட்டும்தான் சேரும் பாருங்களேன். சேர்ந்துட்டு கீழே ரெண்டு புள்ளி வந்து மேலே புள்ளி வந்துருச்சுன்னா அவ்வளோதான், ஈ தான். அப்போ பி ப்ளஸ் இ பி. இங்கே பாருங்க பி, இது பி. அதே போல் பூ, அதுக்கப்புறமேலு பூவுன்னு தான் வரும், பூன்னு வராது. அதனால இவ்வு சேர்ந்துக்குது. நம்ம தமிழில் வந்து பூன்னு சொல்லுவோம், இங்கே வந்து பூவுன்னு சொல்கிறோம், இவ்வு சேர்த்துக்கிறோம். சரிங்களா? பூவு. அதுக்கப்புறம் பன், பின், புன். அப்போ பாருங்க, 10 எழுத்து நினப்பு வச்சுக்கோங்க. இப்பு, பா, பா, பி, பி, பூ, பூ, பன், பின், புன். 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 எழுத்து மட்டும் குறிய மட்டும் நல்லா நினப்பு வச்சுக்கோங்க பாருங்க. அப்போ எல்லா எழுத்தையுமே அப்படியே தான் நம்ம கூட்ட போகிறோம் குரானில். அதே போல் தான் பாருங்க, நாக்கு பாருங்க இன்ன ஒரு புள்ளி வந்து மேலே கமா மாதிரி வந்துருச்சு, அப்போ என்ன. அதே போல் மேலே ஒரு கோடு நா. அதே போல் நா அலிஃப் சேர்ந்துச்சுன்னா நான் சொல்கிறோம். அதே போல் தான் ஒரு புள்ளி வந்து ஒரு கோடு மேலே வந்துட்டு மேலே ஒரு கமா மாதிரி வந்துச்சுன்னா நா. எப்படி பாவுக்கு சொன்ன அலிஃப் சேர்ந்து வரும்போதும் நா, அதே போல் தான் இதுவும் நா, ரெண்டுமே ஈக்குவல். அதே போல் கீழே கோடு வந்துருச்சு நீ. பாருங்க, இன்னு நா நா நீ. அதே போல் நீயோட ஒரு ஈயை சேர்த்துட்டோம்னா ஈ நீ ஆயிடுச்சு. அப்புறம் நூ மேலே கொக்கி மாதிரி வந்துருச்சு நூ. அதே போல் கொக்கி மேலே வந்து நூவோட இவ்வு சேர்த்துட்டோம்னா நூவு. எல்லா எழுத்தோடையும் பாருங்களேன், பூக்கும் பூன்னு வராது, பூவு தான் வரும். அதே போல தான் நூக்கும் நூவு தான் வரும். அதே போல தான் ஒவ்வொரு எழுத்துக்குமே இவ்வு தான் சேரும் அதை இழுக்கும் போது, சரிங்களா? அதுக்கப்புறம் நன்னு நின்னு நுண்ணு. ஓகே, அதே போல் பாருங்க யா. யா வந்து இப்படியும் போடலாம் இப்படியும் போடலாம். ரெண்டு முறையும் நம்ம பார்த்தோம் இல்லை, ஏன்னா ஒவ்வொரு எழுத்தாக நான் சொல்லி கொடுத்தப்ப நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க முன்ன இருக்க பாடத்தை பார்த்தீங்கன்னா புரியும், சரிங்களா? அதே போல் பாருங்களேன், யா யா, இது வந்து இ ஈ, கீழே ரெண்டு புள்ளி வந்துட்டு மேலே ஒரு கமா மட்டும் வந்துச்சுன்னா ஈ தான். இதுவும் ஈ இதுவும் ஈ. ஓகே, அதே போல் பாருங்க, இது யா, மேலே ஒரு கோடு வந்து இங்கே யா, ஈக்குவல் சேம். ஓகே, ரெண்டு வகையிலும் எழுது வரும் குரானில். அப்புறம் இங்கே பாருங்க, கீழே கோடு வந்ததுன்னா ஈ, இப்படியும் வரும் ஈ. ஏன்னா கீழே ரெண்டு புள்ளி மட்டும் நம்ம மானிட்டர் பண்ணிக்கிறோம், சரிங்களா? அதே போல் இங்கே பாருங்க, யா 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 யா, யாக்கு பாருங்க இப்படி தான் வரும். மேலே இங்கே வந்து ஒரு அலிஃப் சேராது, இந்த எஸ் போல வர்றதுல அலிஃப் சேராது, ஓகேங்களா? அதனால வேண்டி ஒரு மேலே ஒரு கோடு வந்துட்டு மேலே ஒரு கமா மாதிரி வந்துடும் யா. அதே போல தான் யா. ஆனால் இந்த பா போடுறோம்ல, அதே போல போட்டு கீழே வர்றதுல இதில் அலிஃப் சேரும். அலிஃப் சேரும்போது இப்படியும் எழுதலாம், இப்படியும் வரும், இப்படியும் வரும். இந்த மூணு வகையிலையுமே வரும் நம்மளுக்கு குரான்ல, சரிங்களா? மூணுமே இப்படி வரும். அதே போல பாருங்க, இ இ இ ரெண்டுமே சேர்ந்துருக்கு பாருங்க. ஈ இப்படி வரும், இதோட சேர்த்து இப்படியும் வரும். அப்ப இது என்னது? ஈன்னு சொல்றோம், ஓகேங்களா? இப்ப ஈ பாருங்க, மறுபடியும் ஈக்கு இப்படியும் எழுதலாம் ஈ. இந்த பா போல போட்டு இந்த எஸ் போல இருக்கிறதுல இந்த குறி மட்டும் வந்தும் வரும் ஈ. அதே இதை வந்து நம்ம ஈன்னு சொல்றோம், ஓகேங்களா? அதே போல யூ, யூக்கு மேலே கொக்கி போல வரும், இது கொக்கி போல வந்துருச்சு, ஓகேங்களா? இப்படியும் வரும் யூ. அதே போல பாருங்க, யூன்னு சொல்றதுக்கு இவ்வை சேர்த்துக்கிறோம், ரெண்டுக்குமே இவ்வு இப்படி சேர்ந்துக்கும், ஓகேங்களா? அதுக்கு அப்புறமேலு என்னு இப்படியும் வரும், என்னு இப்படியும் வரும், இன்னு இப்படியும் வரும், இப்படியும் வரும், யுன்னு இப்படியும் வரும், இப்படியும் வரும், ஓகேங்களா? அப்ப பாருங்க, இ யா இ யா ஈ, யு, யூவ், என், இன், யுன். சேம் இந்த பா மாதிரி வர யாவுக்கும் அதே தான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இத்து தா. தாள பாருங்க, அதே போல் இத்து மேலே ரெண்டு புள்ளி வந்துருச்சு, இத்து. அதுக்கப்புறமேலு மேலே ஒரு கோடு வந்தால் தா. இது ஒரு அலிஃப் சேர்ந்தா தா. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஜீரோ மாதிரியே கொஞ்சம் கோணலாக வந்து மேலே ரெண்டு புள்ளி வந்து மேலே ஒரு கமா வந்துச்சுன்னா அதுவும் இத்து தான். ஆனால் இந்த மாதிரி எழுத்தை வந்து எங்கே பார்க்கலான்னு சொன்னால் முடிக்கிறோம் இல்லையா, முடிக்கும் போது இந்த மாதிரி வரும் பாருங்களேன். இந்த ஜீரோ போட்டு வரும். இந்த மாதிரி தா மாதிரி போட்டு வர்றதை விட முக்கால்வாசி நம்மளுக்கு குரானில் இந்த மாதிரி வரும். ஓகேவா? இது வந்து முடிக்கிற சமயத்தில் வந்திருக்கும் இந்த மாதிரி. ஓகேங்களா? அதனால நினப்பு வச்சுக்கணும். உடனே பாருங்க, இத்து, இதுவும் இத்து, இதுவும் இத்து, தா தா. ஆனால் முடிவில் வந்தாலும் நம்ம இத்துன்னு தான் படிச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு குறி வந்து அலிஃப் சேர்ந்து வரும்போது மேலே ரெண்டு புள்ளி வந்து ஒரு மேலே ஒரு கோடு வந்து வந்துச்சுன்னா தான்னு சொல்கிறோம். அதே போல் தாவை வந்து மேலே ஒரு கோடு வந்துட்டு ஒரு கமா போல் நீட்டி வந்துச்சுனாலும் தா சொல்கிறோம். ரெண்டுமே ஈக்குவல் தான், சேமாக வரும். ஓகேங்களா? இதையும் தா தான் சொல்கிறோம், இதையும் தா தான் இழுத்து சொல்கிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தீ, இதுவும் தீ தான். ஆனால் வந்து எழுத்து எண்டில் வரும்போது இது இத்து தான் ஆகும். சரிங்களா? அதுக்கப்புறம் தீயோட ஈ சேரும் போது தீ ஆயிடுச்சு. அதே போல் தூ, இதுவும் தூ தான். ஆனால் எண்டில் வரும்போது இத்துன்னு தான் நம்ம போதிப்போம். அதுக்கப்புறம் தூ இவ் தூவ், தன் தின் துண்ண. அதே போல தான் இங்கேயும் வரும். ஆனால் இந்த மாதிரி வரும்போது தாவ் இந்த மாதிரி தாவ் மேலே ரெண்டு தன்னு வந்து முடிஞ்சாலும் சரியே, இந்த மாதிரி வந்து முடிஞ்சாலும் சரியே, அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்தை இழுத்து சொல்லிடுறோம், அவ்வளவுதான். ஓகேங்களா? இதுவும் நினப்பு வச்சுக்கணும். ஓகே, இந்த மாதிரி வந்துச்சுன்னா தன்னு வந்துச்சுன்னா நம்ம முடிக்கும் போது முன்னாடி இருக்க எழுத்தோடு சேர்த்து நம்ம ஓதிடுறோம். ஓகேங்களா? அது நான் கரெக்டாக உங்களுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டுறேன். அதே போல் பாருங்க, இத்து தா தா தி தீ தூ தூவ் தன் தின் துண்ணு. அப்போ எல்லாத்துலேயுமே நம்ம அப்படியே தான் படித்தோம் பாருங்க. இப் இன்னு ஈ இத்து. ஓகே, பா நா யா தா. அதே போல தான் இப்படி சொல்ல வந்ததுன்னா இப்படியும் சொல்லலாம். இப்பு பா பா பி பி பூ பூவ் பன் பின் புன். அப்போ 10 லெட்டரை உச்சரிப்பை நினப்பில் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா எழுத்துமே அதே போல தான். அடுத்தடுத்து வர்ற பாடத்தை அடுத்த லெசனில் நான் 3 எழுத்தை கூட்டி சொல்கிறேன். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.
அடுத்த பாடத்தில் வேறு ஒரு எழுத்தோட பார்க்கலாம். சரிங்களா?